ஐப்பசி மாதம் அடி மேல் அடி வாங்க போகும் ராசிகள் இவர்கள்தான். தீபாவளிக்கு பின் சனி மற்றும் ராகுவின் இடம் மாற்றத்தினால் சில ராசிகள் ஏற்ற இறக்கத்தை பார்ப்பீர்கள். அதில் இந்த குறிப்பிட்ட ராசியில் வரும் சில நட்சத்திரங்களுக்கு தான் சில கஷ்டத்தை சந்திக்க நேரிடும் சனியின் தாக்கத்தினால். இதில் உங்கள் ராசி, நட்சத்திரம், லக்னம் இருந்தால் மறக்காமல் எங்கள் Pothunalam கமெண்டில் சொல்லி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். கன்னி ராசியில் வரும் அஸ்தம், தனுசு ராசிக்குள் வரும் மூலம், மேஷத்தில் வருகிற பரணி, மகரத்தில் வருகின்ற உத்திராடம், ரிஷபத்தில் வரும் மிருகசீடம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் மட்டும் சற்று பண விஷயம், சொத்து விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்களின் முகம், கைரேகை பார்த்து நடந்தது, நடப்பது, இனி நடக்கப் போவது என்று அனைத்து பிரச்சனைகளையும் துல்லியமாக உலக புகழ் பெற்ற ஜோதிடர் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள் கூறுவார்கள். ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகி வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். உடல் நலம், காதல், வாஸ்து, கடன், வியாபாரம், பில்லி சூனியம், குழந்தை பாக்கியம், வழக்கு பிரச்சனைகள், கணவன் மனைவி சண்டைகள் போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கும் இருந்தால் இப்போதே ஸ்கிரீனில் தெரியும் நம்பரை கான்டாக்ட் செய்யுங்கள். இவர்கள் தலைமுறை தலைமுறையாக இதனை செய்து பல பேர் இவர்களால் நன்மை அடைந்திருக்கிறார்கள்.